தூர்தர்ஷன்ல ஒரு மணி நேரம் ஹிந்தி ப்ரோக்ராம் பண்றதுக்கு ஒரு நியூஸ் ஆங்கருக்கு வருஷத்துக்கு 15 கோடி ரூபாய் சம்பளம் பேசியிருக்காங்க தூர்தர்ஷன் நிர்வாகம் தரப்புல.
The 15 crore anchor paid by the government of India cannot ask this question. But I'm asking this question.
அந்த ஆங்கரை பத்தி தான் அர்னாப் கோஸ்வாமி அந்த வீடியோல பேசுறாரு. யார் அந்த ஆங்கர், அவர் கொடுக்கப்பட்ட வேலை என்ன அப்படிங்கறத பத்தி நான் பின்னாடி வீடியோல சொல்றேன். இன்னொரு பக்கம் இந்தியா பயங்கரமா வளர்ந்துருச்சு, ஐரோப்பிய நாடுகளை விட முன்னேறி போய்கிட்டு இருக்கு, பாருங்க ரோட்ஸ் எல்லாம் எவ்வளவு நீட்டா இருக்கு, நீங்க சோத்த கூட அதுல போட்டு குழச்சி சாப்பிடலாம், ட்ரெயின்ஸ் இவ்வளவு ஸ்பீடா போகுது, ரயில்வே ஸ்டேஷன்ஸ் இவ்வளவு கிளீனா இருக்கு அப்படின்னு உங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்காக ஒரே ஒரு யூடியூபருக்கு மட்டும் 6 கோடி ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காங்க தூர்தர்ஷன் தரப்புல. யார் அந்த யூடியூபர் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. அதை விட முக்கியமா அரசாங்கம் எப்படி உங்ககிட்ட வரி பணத்தை வாங்கி அதுல உங்களையே Brain Wash பண்றாங்க அப்படிங்கறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இது டிகோட் பை வெங்கட். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2023 ஆகஸ்ட் 15 தூர்தர்ஷனை ஒரு ரீவேம்ப் பண்ணாங்க. அதனுடைய லோகோவை மாத்தினாங்க. புதிய புதிய ஷோஸ் கொண்டு வர போறோம், மக்கள் மத்தியில தூர்தர்ஷனுடைய ரீச் அதிகரிக்க போறோம், அதனால நிறைய கான்ட்ராக்ட்ஸ் கொடுத்து நிறைய பேரை ஷோ பண்ண வைக்க போறோம் அப்படின்லாம் அறிவிச்சாங்க. அப்படி தூர்தர்ஷன் நியூஸ்ல ஒரு ஷோ பண்றதுக்காக ஒரு மணி நேரம் ஸ்லாட்டை ஒதுக்குனாங்க. அந்த ஸ்லாட்ல ப்ரோக்ராம் பண்றதுக்கு அவங்க தேர்ந்தெடுத்த கம்பெனியுடைய பேர் eSpirit productions private limited. Prasar Bharati அப்படிங்கிறது தான் தூர்தர்ஷன் மற்றும் ஆல் இந்தியா ரேடியோனுடைய பேரண்ட் கம்பெனி. அது ஒரு அரசு நிறுவனம். அந்த அரசு நிறுவனம் சார்பில் இந்த மாதிரியான ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனம் அரசால எம்பேனல் செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயமாக்கப்படுது. அதாவது அரசால அங்கீகரிக்கப்பட்ட இந்தந்த தகுதியெல்லாம் பூர்த்தி செஞ்ச நிறுவனங்களுக்கு மட்டும்தான் இவங்களால கான்ட்ராக்ட் கொடுக்க முடியும். அப்படி eSpirit productions private லிமிடெடும் பிரசார் பாரதியால எம்பேனல் செய்யப்பட்ட ஒரு நிறுவனமாக இருந்தது. இந்தியாவுல ஒரு நிறுவனத்துக்கு அவ்வளவு ஈஸியா அரசாங்கத்தினுடைய அங்கீகாரமோ கான்ட்ராக்டோ கிடைச்சிருமா என்ன? அது கிடைக்கணும் அப்படின்னா ஒண்ணு அந்த நிறுவனம் அரசாங்கத்துக்கு ஃபேவரா ஏதாவது ஒண்ணு பண்ணியிருக்கணும். அப்படி இல்லாட்டி அரசு அதிகாரத்துல இருக்கிற யாராவது ஒருத்தருக்கு அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர்கள் ரொம்ப நெருக்கமானவங்களாக இருக்கணும். அப்படிதான் கான்ட்ராக்ட் கிடைக்கும். இது மத்திய அரசுன்னு கிடையாது, மாநில அரசுலயும் இதே மாதிரியான நடைமுறை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி eSpirit productions லிமிடெடுக்கு இந்த கான்ட்ராக்ட் கிடைக்க காரணமாக இருந்த ஒரு நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுதீர் சௌத்ரி. சுதீர் சௌத்ரி இந்த eSpirit productions லிமிடெடை தொடங்கின நிறுவனர்கள்ல ஒருத்தர். அது மட்டும் கிடையாது, பிரபலமான ஒரு நியூஸ் ஆங்கரும் கூட. அவருக்கு தான் டிடி இந்த கான்ட்ராக்டை கொடுக்குது. அவர் தான் இப்போ டிடில இரவு 9 to 10 மணிக்கு வீக் டேஸ்ல ஒரு ஷோவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேடிக்கை பாத்தீங்கன்னா அந்த ஷோவினுடைய பேரும் டிகோடு தான். சுதீர் சௌத்ரி யாரு அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகேப்பை இந்த இடத்துல நம்ம பாத்திரலாம். ஜி நியூஸ் மூலமாக தான் ரொம்ப பிரபலமான ஒரு நியூஸ் ஆங்கராக ஆகிறாரு சுதீர் சௌத்ரி. இந்தியாவினுடைய பிரைம் டைம் ஆங்கர்ஸ் சொல்லப்படுற அர்னாப் கோஸ்வாமில இருந்து இன்னும் நிறைய பேர் எல்லாருமே டிபேட்ஸ் மூலமாக தான் பாப்புலர் ஆனாங்க. ஆனால் சுதீர் சௌத்ரி ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு அந்த இஷ்யூல என்ன நடக்குது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றதன் மூலமாக ரொம்ப பிரபலமானவர். ஜி நியூஸ் மூலமாக ஒரு பாப்புலர் ஹிந்தி நியூஸ் ஆங்கராக ஆகிறாரு. அங்கிருந்து அவர் ஆஜ் தக் வராரு, அங்க கன்சல்டிங் எடிட்டராக இருக்காரு. அப்புறம் இப்போ தூர்தர்ஷன்ல 1 hour program பண்றாரு ஃப்ரீலான்சராக. 2014க்கு பிறகு மேக்சிமம் ஆஃப் the television சேனல்ஸ்ல prime time debates அப்படிங்கிறது ஒன்று அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கும், இல்லாட்டி அரசாங்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ற டிபேட்ஸாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அந்த விஷயத்துல சுதீர் சௌத்ரி ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. தொடர்ந்து பாஜக அரசுக்கு சப்போர்ட்டாகவே தன்னுடைய கண்டென்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. அதை தாண்டி வெறுப்பு பேச்சுகளும் போலியான செய்திகளும் அவருடைய நியூஸ்ல அடிக்கடி இடம்பெற்று இருந்துச்சு. அதுக்கான நடவடிக்கைகளையும் அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. இஸ்லாமியர்களை பத்தி வெறுப்பை பரப்புற வகையிலான பேச்சு, பழங்குடியினரை அவமதிக்கிற வகையிலான பேச்சு, LGBTQ கம்யூனிட்டியை பத்தி ரசிக்கத்தகாத வகையில கமெண்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லி சுதீர் சௌத்ரியை சுத்தி பல்வேறு சர்ச்சைகள் இருக்கு. அதனால்தான் நேஷனல் நியூஸ் பிராட்காஸ்டிங் மற்றும் டிஜிட்டல் ஸ்டாண்டர்ட்ஸ் நிறுவனம் சுதீர் சௌத்ரியினுடைய நிறைய கண்டென்ட்ஸை பிளாக் பண்ணியிருக்காங்க. சில கண்டென்ட்ஸை தூக்குங்க அப்படின்னு சொல்லி ஆஜ் தக் நிறுவனத்துக்கும் ஜி நியூஸ் நிறுவனத்துக்கும் அவங்க நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, 2024 இ சமிட் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி IIT பாம்பேல நடந்துச்சு. அதுல ஒரு சிறப்பு பேச்சாளராக சுதீர் சௌத்ரியை கூப்பிட இருந்தாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து அவர் பழங்குடியினரை பத்தி அவமதிக்கிற வகையில ஒரு கருத்தை சொன்னதுனால அவர் அந்த விழாவுக்கு பேச வர வேணாம் அப்படின்னு சொல்லி IIT பாம்பேனுடைய மாணவர் சங்கமே சொல்லிட்டாங்க. சோ இப்படிப்பட்ட ஹிஸ்டரி கொண்டதுதான் சுதீர் சௌத்ரியினுடைய ஜேர்னலிசம் ஒர்க். சோ எத்திக்ஸை பெருசா பொருட்படுத்தாம அரசாங்கத்துக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்றதன் மூலமாக அவருக்கு இந்த 15 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் பரிசாக கிடைச்சிருக்கு. சரி, இப்போ சுதீர் சௌத்ரி மற்றும் அவருடைய நிறுவனத்துக்கு டிடி சார்பில் கொடுக்கப்பட்ட அந்த கான்ட்ராக்ட் என்ன அப்படிங்கிறதுக்கு வருவோம். தினமும் 1 மணி நேரம் ஸ்லாட், வாரத்துல 5 நாள் அவர் அந்த வீடியோ பண்ணணும். ஸோ வாரத்துக்கு 5 மணி நேரம், மாசத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா 20 மணி நேரம் தான் இவருடைய ப்ரோக்ராமுடைய டைம். அதுக்கு சுதீர் சௌத்ரியினுடைய அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்ட இயர்லி கான்ட்ராக்ட், அதாவது வருடாந்திர கான்ட்ராக்டினுடைய அமௌண்ட் எவ்வளோனா 15 கோடி பிளஸ் GST. ஜிஎஸ்டிலாம் சேர்த்தா எப்படியும் ஒரு 16, 17, 18 கோடி வந்துடும். சரி, இந்த கான்ட்ராக்டுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தொகை சரியான தொகையா அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். 15 கோடி அப்படிங்கிற GST இல்லாத தொகையை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். 15 கோடியை ஆண்டுக்கு நம்ம பிரிச்சோம் அப்படின்னா மாதத்துக்கு 1.25 கோடி ரூபாய் வருது. ஸோ மாதத்துக்கு இவங்க 20 வீடியோ பண்றதுக்கு 1.25 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வீடியோவுக்கு 6.25 லட்சம் ரூபாய் வருது. இது போக சுதீர் சௌத்ரி இந்த வீடியோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே டிடியினுடைய ஸ்டூடியோவை எல்லாம் ரீவேம் பண்ணியிருக்காங்க. அந்த செலவும் டிடியினுடையது தான். அது போக அந்த வீடியோவுக்காக அவங்க ஏதாவது வெளியே போய் ஷூட் பண்ணணும் அப்படின்னா அந்த டிராவல் ஃபுட் எக்ஸ்பென்சஸும் டிடி தான் பண்ண போறாங்க. சரி, அப்போ ஒரு வீடியோவுக்கு 6.25 லட்சம் அப்படிங்கிறது என்ன கணக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோவை ஸ்கிரிப்ட் பண்றது, அதை எடிட் பண்றது, ஷூட் பண்றது, அதை ஆங்கர் சுதீர் சௌத்ரி பிரசன்ட் பண்றது, இதுக்கு 6.25 லட்சம் அப்படிங்கிற அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா டிடியில வந்துட்டு இருக்கிற சுதீர் சௌத்ரியினுடைய அந்த ஷோவை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா யூடியூப்ல கூட இருக்கு. அதுல எடிட்டுக்கு பெருசா எந்த விதமான மினக்கெடலும் செஞ்ச மாதிரி தெரியாது. ப்ரொடக்ஷனும் அவ்வளோ பெரிய ப்ரொடக்ஷனாக எதுவுமே நமக்கு தெரியாது. அதிகபட்சம் போனோம்னா ப்ரொடக்ஷன் காஸ்டாக ரொம்ப மேக்சிமமாகவே 1 லட்சத்துக்குள்ள அந்த வீடியோவை ப்ரொடியூஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அதனுடைய தரம் இருக்கும். அப்போ மீதி இருக்கிற சுமார் 5.25 லட்சம் ரூபாய் சுதீர் சௌத்ரிக்கு மட்டுமே போய் சேருது. இந்தியாவுடைய நியூஸ் மீடியாவில் எடிட்டர்களுக்கு கொடுக்கப்படுற சம்பளத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டிலாம் எடுத்துக்கிட்டோம்னா அதிகபட்சம் 3ல இருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. இதுவே நார்த் இந்தியா போனோம், நேஷனல் மீடியாவுக்கு போனோம் அப்படின்னா அதுல ஒரு 10ல இருந்து 15 லட்சம் ரூபாய் மேக்சிமம் வந்து பெர் மந்த் கொடுக்குற சேலரியாக இருக்கும். ஆனால் டிடி சுதீர் சௌத்ரிக்கு அந்த 1 hour ஸ்லாட்டுக்கு ஒரு மாசத்துக்கு கொடுக்குற சம்பளம் மட்டுமே கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் வருது. அதாவது மார்க்கெட்ல இருக்கிற நிலவரத்தை விட மிக அதிகமான ஊதியம் சுதீர் சௌத்ரிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
பொதுவா நம்ம ஊழல்னு எதை சொல்றோம்? அரசாங்கம் ஒரு விஷயத்தை கொள்முதல் பண்றாங்க அப்படின்னா 100 ரூபாய்க்கு பண்ண வேண்டிய ஒரு பொருளை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிக தொகை கொடுத்து அந்த பொருளை வாங்கியிருக்காங்க. இதுல ஊழல் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக வைக்கப்படும். என்ன ஊழல் நடந்திருக்கோ அந்த கான்ட்ராக்டை சாங்ஷன் பண்ண அமைச்சரோ இல்ல எம்எல்ஏவோ எம்பியோ அரசு அதிகாரிகளோ அந்த கொள்முதல் எந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து பண்றாங்களோ அவங்க கிட்ட கமிஷன் வாங்குறதுக்காக இப்படி அதிக விலைக்கு அந்த நிறுவனங்கள் கிட்ட இருந்து பொருளை கொள்முதல் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை தான் நம்ம வைக்கிறோம். அது ஊழல் அப்படின்னா மக்கள் வரி பணத்துல சுதீர் சௌதரிக்கு இவ்வளவு பெரிய கான்ட்ராக்டை கொடுத்தது என்ன அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. ஆனா சென்ட்ரல் பரே ஆஃப் கம்யூனிகேஷன், இவங்க தான் மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சகத்தினுடைய அந்த கம்யூனிகேஷன் கிளை. இவங்க தான் இந்திய அரசாங்கத்தினுடைய கம்யூனிகேஷன் விஷயங்கள் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, 26 கோடி ரூபாய் அளவுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கறதுக்கு இடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 26 கோடி ரூபாய் வந்துச்சு அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த சேனலையுமே ரீவேம் பண்ணிடலாம். அவ்வளவு பெரிய காஸ்ட்டை ஒரு பர்டிகுலர் கான்ட்ராக்டுக்கு மட்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இவங்க சட்டம் வச்சிருக்காங்கன்னா அது சரியான சட்டமா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இந்த இடத்துல வருது. சரி, அப்படியே 15 இல்ல 26 கோடி ரூபாய் கொடுத்தே ஒருத்தர் வேலைக்கு எடுத்தாலும் அவர் என்ன பண்ண போறாரு, அங்க போய் அரசாங்கம் செய்யற தவறுகளை எல்லாம் மறைச்சிட்டு அரசாங்கத்துக்கு ஆதரவாக தான் அங்க ப்ரோக்ராம் பண்ண போறாரு. இந்த தான் அர்னாப் கோஸ்வாமி கேட்கிறாரு.
Someone needs to ask. If I don't ask, who will?
15 கோடி ரூபாய்க்கு நீங்க ஒருத்தர் வேலைக்கு எடுத்தீங்களே, அவர் இந்த மாதிரி அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்பாரா? ஆனா நான் கேட்பேன் அப்படின்னு பேசுறாரு. இங்க அர்னாப் கோஸ்வாமியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அவருக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைச்சிருந்தா அவர் அமைதியா இருந்திருப்பாரோ என்னவோ. ஆனா இங்க நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அரசாங்கம் உங்ககிட்டயே வரி பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த பணத்தை வச்சு உங்களையே Brain Wash பண்றாங்க அப்படிங்கிறது தான். இந்தியாவினுடைய நேஷனல் நியூஸ் சேனல்ஸ்ல பிரைம் டைம் டிபேட்ஸ் எப்படி பாஜக அரசாங்கத்துக்கு சாதகமாகவோ இல்ல அவங்களுடைய தவறை மறைக்கிற வகையிலான நெரேட்டிவை பேசுறதாக இருக்கு, எப்படி நியூஸ் ஆங்கர்ஸ் எல்லாம் பாஜகவுக்கு சாதகமாக இருக்காங்க, அவங்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றது யாரு, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு முக்கியமான மர்ம நபர் யாரு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே டிகோ நிகழ்ச்சியில ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்டேட் மிஷினரி எப்படி மக்களை திசை திருப்பி ஆதாயம் அடைகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். அந்த வீடியோனுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தவறாம பாருங்க. சரி, இந்த கான்ட்ராக்ட் ஓரம் வச்சுட்டு அடுத்த கான்ட்ராக்டுக்கு வருவோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் மார்ச் மாசம் தொடங்குச்சு. அந்த தேர்தல் தொடங்குறதுக்கு 2 நாட்களுக்கு முன்னாடி தூர்தர்ஷன்ல 4 டாக்குமெண்ட்ரி வீடியோக்கள் ஒளிபரப்பப்பட்டுச்சு. அந்த 4 வீடியோவுக்கு அவங்க வச்ச பேர் இந்தியா இன் மோஷன். அதை பண்ணது கேர்லி டைல்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கிற காமியா ஜானி அப்படிங்கிற ஆங்கர் தான். இந்தியாவினுடைய ரயில்வேஸ், ரோட்வேஸ், ஏர்வேஸ் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பெருமையாக பேசுறது தான். காமியா ஜானியை பத்தி இந்த இடத்துல ஒரு சின்ன ரீகேப் நம்ம பார்க்கணும். கேர்லி டைல்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரபலமான யூடியூப் சேனல். குறிப்பா டிராவல் மற்றும் ஃபுட் பிளாகிங்கான ஒரு சேனலாக தான் அது இருந்துகிட்டு இருக்கு. காமியா ஜானி அதுல ஒரு பிரபலமான ஆங்கராக இருக்காங்க. எந்த அளவுக்கு பிரபலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முக்கியமான அரசியல் தலைவர்கள் அவங்களுடைய விளாக்ல இடம்பெற்றிருக்காங்க. ஆளுங்கட்சி அரசியல் தலைவர்கள் மட்டும் கிடையாதுங்க, எதிர்கட்சி தலைவரான ராகுல் காந்தியுமே அவங்களுடைய பிளாக்ல இடம்பெற்றிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவங்க எந்த வீடியோ போட்டாலும் கண்டிப்பா மில்லியன்ஸை தாண்டி வியூஸ் போகும் அப்படின்னு கேரண்டியா சொல்ற அளவுக்கான ஒரு இன்ஃபுளுசர் தான் காமியா ஜானி. சரி, இப்ப காமியா ஜானிக்கு இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்துச்சு அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வருவோம். பிரசார் பாரதி மூலமாக இந்தியாவுடைய விமான போக்குவரத்து துறை, ரயில்வே துறை, சாலை போக்குவரத்து துறை எல்லாருமே வந்து ஒரு ப்ரொபோசலை வைக்கிறாங்க. எங்களுடைய துறையில இருக்கிற முன்னேற்றங்களை பத்தி ஒரு வீடியோவாக நம்ம டிடி மூலமாக பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கான்ட்ராக்ட் வெளியிடுறாங்க. அந்த கான்ட்ராக்டும் எம்பேனல்டு நிறுவனங்களுக்கு மட்டும்தான் போய் சேரும். அரசால அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் இவங்க கிட்ட தான் இந்த ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு அவங்க சூஸ் பண்ற ஒரு சில நிறுவனங்கள்ல ஒரு நிறுவனத்தை சூஸ் பண்றாங்க. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் தான் சாஃப்ட் லைன் ஸ்டுடியோ. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் என்ன அப்படின்னா 22 நிமிடங்கள் கொண்ட டாக்குமெண்ட்ரி 4 ப்ரொடியூஸ் பண்ணணும். ஒவ்வொரு டாக்குமெண்ட்ரிக்கும் 8.25 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக 4ல இருந்து 5 நிமிடங்கள் கொண்ட டாக்குமெண்ட்ரி 35 ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கு ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒதுக்கப்பட்ட தொகை 5.25 லட்சம் ரூபாய். இது போக 15 டிவி ஆட் கமர்ஷியல்ஸ் 60 செகண்ட்ஸுக்கு நீங்க வீடியோ பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு 60 செகண்ட் வீடியோவுக்கும் 20 லட்சம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் மொத்தமா சேர்த்தோம்னா ஒட்டுமொத்த கான்ட்ராக்டினுடைய வேல்யூ 6.9 லட்சம் கோடி ரூபாய். அது போக இந்த டாக்குமெண்ட்ரிக்கு டிராவல் பண்ணி தான் நீங்க வீடியோ எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி டிராவல் பண்ணி போனீங்கன்னா அதுக்கான எக்ஸ்பென்சஸையும் டிடிஏ ஏத்துக்கும் அப்படிங்கிறதும் அந்த கான்ட்ராக்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. சுதீர் சௌத்ரிக்கு ஒரு வீடியோவுக்கு 6.25 லட்சம், கர்லி டெயில்ஸுக்கு ஒரு வீடியோவுக்கு 8.25 லட்சம் ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்றாங்க. அதுலயும் அந்த 15 ஆட் சொன்னல 60 செகண்ட் ஆட்ஸ், அந்த ஆட்ஸை அவங்க எடுத்த டாக்குமெண்ட்ரியில இருந்தே கட் பண்ணி ஆட் ஃபார்மேட்டுக்கு மாத்தி தர போறாங்க. இதுக்கு ஒரு வீடியோவுக்கு 20 லட்சம் அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்ட்ல பேசியிருக்காங்க. இந்த கான்ட்ராக்ட்ல இருக்கிற முறைகேடுகளை பத்தி தி நியூஸ் லாண்ட்ரி நியூஸ் வெப்சைட்டை டீடைல்டா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கான்ட்ராக்டை முதல்ல சைனே பண்ணல, இந்த கான்ட்ராக்டை கொடுத்துட்டோம் அப்படிங்கறத வாய் வழியாக சொல்லி வீடியோவெல்லாம் எடுத்து அதை பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகு பல மாதங்கள் கழிச்சு தான் இந்த கான்ட்ராக்டே அவங்க சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நியூஸ் லாண்ட்ரி சுட்டி காட்டுற முதல் முறைகேடு. ரெண்டாவது முறைகேடு என்ன அப்படின்னா, இதை சாஃப்ட் லைன் ஸ்டுடியோஸுக்கு தான் கான்ட்ராக்டாக கொடுத்தாங்க. அந்த கான்ட்ராக்ட்ல தெளிவா சொல்லியிருந்தாங்க, சாஃப்ட் லைன் ஸ்டுடியோஸ் வேற எந்த நிறுவனத்துக்கும் இதை உள்ள கான்ட்ராக்டாக கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மீறி இந்த வீடியோஸை ஷூட் பண்ணது, அதை ப்ரொடியூஸ் பண்ணது எல்லாமே ஃபோர்க் மீடியா குரூப் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய எம்ப்ளாயிஸ் தான். அந்த ஃபோர்க் மீடியா குரூப் யாருடையது அப்படின்னு பார்த்தோம்னா சமீர் வர்மா அப்படிங்கிற ஒரு நபருடையது. இவர் தான் அந்த ஆங்கர் கர்லி டெயில்ஸ் காமியா ஜானியினுடைய ஹஸ்பண்ட். ஸோ சாஃப்ட்லைன் ஸ்டுடியோஸுக்கு கிடைச்ச கான்ட்ராக்ட் எப்படி ஃபோர்க் மீடியா குரூப்புக்கு போச்சு? காமியா ஜானி இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்களா, இல்ல சமீர் வர்மா இதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி காமியா ஜானி கொடுத்தாங்களா அப்படிங்கிற இடத்துல ஒரு கேள்வி வருது. மூணாவது முறைகேடு என்ன அப்படின்னா, டிடிக்காக ப்ரொடியூஸ் செய்யப்பட்ட அந்த வீடியோக்கள் டிடியினுடைய யூடியூப் சேனல்ல மட்டும் இல்லாம கர்லி டேல்ஸ் மற்றும் மேஷபிள் இந்தியா அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ஸ்லயும் பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு.
ஆனா இவங்க போட்ட அந்த அக்ரிமெண்ட்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, இந்த வீடியோ எல்லாமே டிடிக்காக ப்ரொடியூஸ் பண்ணப்படுறது, அது டிடியினுடைய சொத்து, வேற எந்த சேனல்ஸும் அதை ஒளிபரப்பக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா போட்டிருக்காங்க. அதை மீறியும் கர்லி டைல்ஸ், அதாவது காமியா ஜானியினுடைய சேனல்ல அது பப்ளிஷ் செய்யப்பட்டிருக்கு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த வீடியோலாம் பப்ளிஷ் ஆகி முடிச்சதுக்கு பிறகு மே 17, 2024 தான் இந்த கான்ட்ராக்டை நாங்க சாஃப்ட்லைன் ஸ்டுடியோக்கு இவ்வளவு தொகைக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அந்த அக்ரிமெண்ட்டும் கையெழுத்தாகுது. அதே நாள்லயே இந்த கான்ட்ராக்டை நாங்க சொன்னபடி முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சாஃப்ட்லைன் ஸ்டுடியோ சார்பில் இருந்தும் ஒரு கம்ப்ளீஷன் அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணியிருக்காங்க. எப்படிங்க கான்ட்ராக்ட் கொடுத்ததும் ஒரே நாள், கான்ட்ராக்டை முடிச்சதும் ஒரே நாளா? இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா, டிடியினுடைய சேனல்ல அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்ததுக்கு பிறகு 2 நாட்கள்லயே கர்லி டெயில்ஸினுடைய அந்த யூடியூப் சேனல்ல அது பப்ளிஷ் ஆயிருச்சு. இதுக்கான ஒப்புதலை அவங்க டிடி கிட்ட கேட்கவே இல்லை. இந்த சேனல்ல வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கு பிறகுதான் டிடி நிறுவனத்துக்குள்ளேயே அதுக்கு எதிர்ப்பு கிளம்பியிருக்குன்னு சொல்றாங்க அந்த நியூஸ் லாண்ட்ரி ரிப்போர்ட்ல. இந்த வீடியோ அப்படிங்கிறது டிடியினுடைய சொத்து, அதுக்கு தான் அவங்களுக்கு நம்ம பணம் கொடுக்குறோம், அதுக்கப்புறமா அவங்க அந்த வீடியோ எடுத்து அவங்களுடைய பேஜ்லயும் போட்டுக்கிட்டா எப்படி அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருக்கிற சில அதிகாரிகளை அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதனால பேமெண்ட்டை கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சிருக்காங்க. நிறுத்தி வைக்கப்பட்ட பேமெண்ட் எல்லாமே கடந்த நவம்பர் மாதம் தான் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த அக்ரிமெண்ட்ல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த வீடியோவெல்லாம் வைடாக ரீச் ஆகணும் அப்படிங்கிற காரணத்துக்காக கர்லி டைல்ஸினுடைய யூடியூப் சேனலுக்கு இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்றதுக்கான அனுமதியை கொடுக்குறோம். ஆனால் அப்படி பப்ளிஷ் பண்றதுனால வர ரெவன்யூ இருக்குல்ல, அதுல 50% நீங்க டிடிக்கு கொடுத்தணும் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்டை மாத்தி போட்டு அந்த பணத்தை எல்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. சோ இவ்வளவு முறைகேடுகளுக்கு மத்தியில ஒரு யூடியூபருக்கு 6 கோடி ரூபாய் போய் சேர்ந்துருச்சு. சரி, அப்படியே அவங்க அந்த டாக்குமெண்ட்ரியில என்ன எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு வருவோம். முதல்ல ரயில்வேஸை பத்தி பேசும்போது போபால்ல இருக்கிற ராணி கமலாபதி ரயில்வே ஸ்டேஷனை பத்தி பேசுறாங்க. பயங்கர நீட்டாக இருக்கு, பயங்கர கிளாஸா இருக்கு, என்னடா இது நம்ம ஊர்ல இப்படி ஒரு ரயில்வே ஸ்டேஷனா அப்படின்னு அதை பார்த்தா உங்களுக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆகும். ஆனா விஷயம் என்னன்னா, ராணி கமலாபதி ஸ்டேஷன் தான் இந்தியாவில பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்ல உருவாக்கப்பட்ட முதல் ரயில்வே ஸ்டேஷன். பிரைவேட்னுடைய பங்கும் அதுல இருக்கு. அதனால அந்த ரயில்வே ஸ்டேஷன் அவ்வளவு நீட்டா இருக்கு. அந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான் இந்தியா முழுக்க இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் காமியா ஜானி அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன? இப்போ வரைக்கும் புலம்பெயர்ந்து போற தொழிலாளர்களுக்கு ட்ரெயின்ல போறதுக்கு இடம் கிடையாது. ரிசர்வேஷன் சீட்ல போறவங்களுக்கு இடைஞ்சலாக அவங்க எல்லாம் போய் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள சொல்லியும் குத்தம் கிடையாது. போதிய ட்ரெயின்ஸ் இருந்தா அவங்க ஏன் வந்து அப்படி போய் உட்கார போறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம டெய்லி நியூஸ்ல பாத்துக்கிட்டே இருக்கோம். அது மட்டுமா, ட்ரெயின் டாய்லெட்ஸ் கிளீனா இல்ல, ட்ரெயின்ஸ் கிளீனா இல்ல, ரயில்வே ஸ்டேஷன்ஸ் கிளீனா இல்ல, போதிய அடிப்படை வசதிகள் இல்லை, எங்கேயுமே டாய்லெட்ஸ் இல்லை இப்படின்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் நம்மளுடைய இந்தியன் ரயில்வேஸ்ல இருக்கு. அதுக்காக இந்தியன் ரயில்வேஸ் ரொம்ப மோசம் அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு போக வேணாம். ஆனா இந்தியன் ரயில்வேஸ் ஐரோப்பிய அளவுக்கு மாறிடுச்சு அப்படின்னு அந்த பிம்பத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அங்கதான் நமக்கு பிரச்சனை இருக்கு. அடுத்தது இந்தியானுடைய ஏர்போர்ட்ஸை பத்தி ரொம்ப வியந்து பேசினதை பார்த்தோம். ஆனா இந்தியானுடைய ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில எவ்வளவு பிரச்சனை இருக்கு. சமீபத்துல கூட இண்டிகோ நிறுவனத்தினுடைய விமானங்கள் ஒரே நேரத்துல நூத்துக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. இது எல்லாமே ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பிரச்சனை தான். இன்னும் எத்தனை விமான நிலையங்கள் சரியான தரத்துல இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை நம்ம டெய்லி நியூஸஸ்லேயே பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மாடலா ஒரு விமான நிலையத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்படிதான் இந்தியா முழுக்க விமான நிலையங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உங்க மனசுல கட்டமைக்க நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அதுதான் இங்க ஆபத்தானது. அடுத்ததா இந்தியாவில் இருக்கிற நேஷனல் ஹைவேஸை பத்தி ரொம்பவே வியந்து பேசுறாங்க. ஒரு சில முக்கியமான திட்டங்கள், டெல்லியில இருக்கிற திட்டங்கள், அதை பத்தி எல்லாம் பேசுறாங்க. அந்த திட்டத்தெல்லாம் பேசும்போது அவங்க வசதியை எதை மறைக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவுல சாலையினுடைய தரம் குறைவாக இருக்கிறதுனால ஏற்படுற விபத்துகள். மத்திய அரசாங்கம் இந்திய போக்குவரத்துறை அமைச்சகம் வெளியிட்ட ஒரு தரவு என்ன சொல்லுதுன்னா, 2022ல சாலைகள்ல இருந்த, குறிப்பாக தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருந்த அந்த குழிகள் இருக்கு இல்லையா, அதன் மூலமாக மட்டுமே கிட்டத்தட்ட 1800 பேர் விபத்துல இறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வருது. நீங்க சென்னையில இருந்து மதுரைக்கு நீங்க பைபாஸ் மூலமா போய் பாருங்களேன், ஒரு 50 கிலோமீட்டருக்கு ரோடு நல்லா இருக்கும், அடுத்த 50 கிலோமீட்டருக்கு ரோடு நல்லா இருக்காது. அப்படியே நல்ல ரோட்லயுமே கூட பாதுகாப்பு அம்சங்கள் சரியாக இருக்காது. இவ்வளவு குறைபாடுகளோட நம்ம இந்திய சாலைகளை வச்சுக்கிட்டு அது எல்லாம் சிறப்பான சாலைகள் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்கன்னா அது எப்படி நியாயமாகும்? 6 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கொடுத்து டிடியையும் டிடி மூலமாக இந்திய அரசாங்கத்தையும் ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு ஒரு யூடியூபருக்கு 6 கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் உண்மையாகவே டிடி என்ன எஃபர்ட்டை போடுறாங்க அப்படிங்கிறத போய் பார்த்தோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஆச்சரியத்தை நமக்கு கொடுக்குது. காரணம், சமீபத்துல தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு தீவிர திருத்தம் SIR நடந்துச்சு. அந்த SIRல ஃபார்ம் ஃபில் பண்றதை பத்தி அவ்வளோ வீடியோஸை நம்ம போட்டிருக்கோம். அதை தாண்டியும் மக்களுக்கு அவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. ஆனா இதை பத்தி எல்லாம் தூர்தர்ஷன்ல தெளிவான விளக்க வீடியோக்கள் எதுவுமே போடல. டிடி தமிழ்ல மட்டும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அவங்க அங்க மட்டும் தான் நேர்காணல் கொடுத்தாங்க. நேர்ல பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கும்போது எந்த விளக்கத்தையும் கொடுக்கல. அப்படி கொடுத்த விளக்கமும் போதுமானதாக இல்லை. ஒரே ஒரு வீடியோ மட்டும்தான் இருக்கு, அதுவும் 500 வியூஸ் மட்டும்தான் போயிருக்கு. உண்மையாகவே மக்கள் கிட்ட நல்ல தகவல்கள் போய் சேரணும், அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் போய் சேரணும் அப்படிங்கிறத டிடியினுடைய நிர்வாகம் விரும்பியிருந்தாங்க அப்படின்னா அர்ச்சனா பட்நாயக் கொடுத்த அந்த வீடியோவை அட்லீஸ்ட் செலவு பண்ணியாவது ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம். அந்த முயற்சிக்கு கூட தூர்தர்ஷன் நிர்வாகம் மேற்கொள்ளலை. கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க, அதை கேரிட்டல்ஸ் எடுத்து வீடியோ பண்ணி தராங்க, அவங்களுக்கு சாதகமாக தானே வீடியோ பண்ண முடியும் அப்படின்னு உங்க மைண்ட்ல தோணி இருக்கலாம். கரெக்டு தான். ஆனா கவர்மெண்ட் ஏன் இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சஸை சூஸ் பண்ணி இந்த வீடியோக்களை பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உண்மை என்ன அப்படிங்கிறத மறைச்சு இதுதான் உண்மை அப்படின்னு அவங்க எதை சொல்றாங்களோ அதை நீங்க நம்பணும் அப்படிங்கிற காரணத்துக்காக உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வைக்கிறாங்க பாத்தீங்களா? அதனாலதான் இவங்களை எல்லாம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க மூலமாக உண்மையை மறைச்சு அரசாங்கத்துக்கு ஆதரவாக அரசாங்கத்தை நோக்கி உங்களை கேள்வி எழுப்ப விடாம செய்யணும் அப்படிங்கிறது தான் அரசாங்கத்தினுடைய நோக்கம். அதனாலதான் இவ்வளவு பெரிய தொகையை கொடுத்து ஒரு பிரபலமான யூடியூபரை இந்த வீடியோவை அவங்க செய்ய வைக்கிறாங்க. இன்னைக்கு யூடியூபாக இருக்கட்டும், Instagram ஆக இருக்கட்டும், ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ட்ரெண்டு இப்ப இல்லை. ஒரு காலத்துல பிராண்டை நோக்கி மக்கள் எல்லாரும் போய்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தனிநபரும் பிராண்டாக மாறிட்டாங்க. அப்படி ஒரு ஒரு தனிநபரோட நம்ம டைரக்டாக அட்டாச் ஆகிறோம். அவங்க பேசுறதை நம்ம ஃபாலோ பண்றோம், அவங்க சொல்றதை ரசிக்கிறோம், அவங்க சொல்ற விஷயத்த நம்ம வாங்குறோம். இப்படி அவங்க மூலமாக நம்ம விஷயத்தை கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிறதுனாலதான் அவங்க சொன்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிம்பம் நம்ம மனசுல ஏற்படுது. நிறைய பேர் ஒரு தகவலை சொல்லுவாங்க, எப்ப அது போலியான தகவல்பா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லையே வாட்ஸ்அப்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாட்ஸ்அப்ல வந்தா ஒரு தகவல் உண்மை அப்படிங்கிற நம்புற மனநிலை இருக்குல்ல, அதை தான் அரசாங்கங்கள் சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரியான இன்ஃபுளுசர்களுக்கு மிகப்பெரிய தொகையை கொடுத்தாவது மக்களுடைய எண்ணத்தை மாத்தணும் அப்படிங்கிறத வேலையை செய்யறாங்க. உடனே நேரம் நீங்க கமெண்ட்ல டைப் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏன் இதை மத்திய அரசு மட்டும் தான் பண்றாங்களா, மாநில அரசு பண்ணலையா அப்படின்னு கேட்பீங்க. உண்மைதான், மத்திய அரசு மட்டும் இல்ல, மாநில அரசு தான் பண்றாங்க. தமிழ்நாடு மட்டும் கிடையாது, எல்லா மாநில அரசுகளும் இதை தான் பண்றாங்க, எல்லா அரசியல் கட்சிகளும் இதை தான் பண்றாங்க. ஏன் தமிழ்நாட்டுல இன்னும் 2-3 மாசத்துல சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. நீங்க ரசிச்சு ஃபாலோ பண்ண இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் திடீர்னு முக்கியமான அரசியல் தலைவர்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்னடா பேசுறாங்க அப்படின்னு நீங்க போய் பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச உணவு எது, உங்களுடைய ஃபேவரட் ஸ்பாட் எது, நீங்க ஃப்ரீ டைம் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, நீங்க கடைசியா என்ன புக் படிச்சீங்க, இப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் அதுல இருக்கும். கொஞ்சம் கூட அவங்களுக்கு வலிக்கிற மாதிரி கேள்விகளே இருக்காது. நீங்க இந்த வாக்குறுதி கொடுத்தீங்களே, ஏன் இதை செய்யல, உங்க தொகுதியில இவ்வளவு பிரச்சனை இருக்கே, ஏன் அதை நீங்க போய் பார்க்கல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எந்த இன்ஃபுளுசருடைய வீடியோல மேக்சிமம் இருக்காது. ஒரு அரசியல்வாதி ஒரு இன்ஃபுளுசரை நோக்கி போறாங்க அப்படின்னாலே முதல்ல அதுக்கு அந்த அரசியல்வாதி விரும்பணும். அப்படி ஒரு அரசியல்வாதி விரும்புறாரு அப்படின்னா அவருக்கு பப்ளிசிட்டி தேவைப்படுது அப்படின்னு தான் அர்த்தம். அவருக்கு பப்ளிசிட்டி தேவைப்படுதுன்னா எவ்வளவு பெரிய ஸ்டாரான இன்ஃபுளுசராக இருந்தாலும் அவங்களுக்கு பணம் கொடுத்தா அந்த பப்ளிசிட்டி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். அதன் அடிப்படையில தான் அந்த அரசியல்வாதிகள் இன்ஃபுளுசர்ஸை நோக்கி போறாங்க. சரி, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்திய மக்களாகிய நம்ம என்ன பண்ணணும்? விழிப்போட இருக்கும். யாரு நம்மள என்ன இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற அந்த அறிவு, அந்த தெளிவு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா எந்த இன்ஃபுளுசராலையும் சரி, எந்த நியூஸ் ஆங்கராலையும் சரி நம்மளை இன்ஃபுளுன்ஸ் பண்ணவோ நம்மளுடைய மனசை மாத்திரவோ முடியாது. அந்த அரசியல் தெளிவு நமக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இந்த நிமிடத்தினுடைய மிக முக்கியமான தேவை. அதுதான் நம்ம எதிர்காலத்துக்கான தேவையும் கூட. சோ திரைமறைவுல எப்படி அரசியல் நகருது, எப்படி மக்கள் எல்லாம் திசை திருப்பப்படுறாங்க அப்படிங்கிறத பத்தி நிறையவே இந்த வீடியோல பேசியிருக்கோம். வேறு பல அரசியல் தகவல்களோட வேறொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.